அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 16/8/2024 ஆடி மாதத்தின் 31ஆம் நாள், ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம். ஏகாதசி திதியும் துவாதசி திதியும் கலந்து வரக்கூடிய இந்த நாளில் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டிய எளிமையான முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால காலை 6 to 7 சுக்கரஹோரை நேரம். அதன் பின் 9 to 10:20, அதன் பின் மாலை 6 மணிக்கு மேலே. தாலிக்கயிறு மாற்றுறவங்க 9 to 10:20க்குள்ளே மாற்றிக்கலாம். இந்த நாளில் நீங்கள் கலசம் வைத்து வழிபடுவராக இருந்தாலும் சரி, இல்லை நான் கலசம்லாம் வைக்க மாட்டேங்க, நான் ஃபோட்டோ தான் வைப்பேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, தவறாமல் முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலத்தட்டு கொடுக்கறது தான். அதாவது தட்டில் பார்த்தீங்கன்னா ரவிக்கு துணி வைப்போம், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், அது மாதிரி பிரசாதம் வச்சு கொடுப்போம். அது மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது கிஃப்ட் வாங்கி வச்சுருப்பாங்க, அதையும் அதோடு சேர்த்து வச்சு கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் மொத்தத்தில் வந்து அன்றைய நாளில் தாம்பூலம் வந்து சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. அதை நீங்கள் செய்யும் போது தவறாமல் பெண்களுக்கு மருதாணியை கொடுங்க. மருதாணியை கொடுக்கும்போது மகாலட்சுமி தாயாரின் வசியம் உங்களுக்கு உண்டாகும். இந்த நாளில் நீங்கள் கலசம் வைத்து வழிபடுறீங்க அப்படின்னா கலசத்தில் வந்து நீங்கள் அரிசி போடும்போது அந்த அரிசியோடு சில்லறை நாணயங்களையும் போடுங்க. நெல் போடுறது ரொம்ப சிறப்பு, நவதானியம் போடுறது அதை விட சிறப்பு. இதில் நீங்கள் எதை வைத்து கலசம் வைத்தாலும் தவறாமல் அதில் சில்லறை நாணயங்களை போடுங்க. அது மாதிரி வெள்ளி நாணயங்கள் இருந்தால் இன்னும் சிறப்பு. வெள்ளி நாணயங்களை கலசத்துக்குள்ளே போட்டு வச்சு நீங்கள் கலசம் வைக்கிறது கூடுதல் பலனை, அதாவது மகாலட்சுமி தாயாரின் வசியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பிரசாதமாக பழங்களையும் பாயாச வகைகளையும் தவறாமல் அவலினால் செய்தது. வறுமையை போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரசாதம் பார்த்தீங்கன்னா அந்த அவல். அதனால் கண்டிப்பாக அவல் வைக்கணும். வாசனை மிகுந்த மலர்களால் மகாலட்சுமி தாயாரை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இப்படி பூஜை செய்யும்போது நிலைவாசலில் நீங்கள் வைக்க வேண்டிய முக்கியமான பொருள், நிலைவாசல் சுத்தம் பண்ணியிருப்போம், மாவிளை தோரணம் கட்டியிருப்போம், உருளி வச்சு உருளியில் வந்து நம்ம பூக்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருப்போம், எலுமிச்சங்கனி வச்சுருப்போம், மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருப்போம், இதை மாதிரி விஷயங்கள்லாம் செய்திருப்போம் இல்லையா? அதோடு சேர்த்து ஒரு சிறிய கிண்ணத்தில் மலர்களை வச்சு அந்த மலர்களின் நடுவே உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்ததுன்னா வலம்புரி சங்கு வைங்க. வலம்புரி சங்கு இல்லை அப்படிங்கிறவங்க அந்த பூக்களின் நடுவே பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஒரு வசம்பையும் கொஞ்சமாக ஏலக்காயும் வைக்கணும். இந்த மூன்று பொருளையும் பூக்களோடு சேர்த்து வைக்கணும். வச்சுட்டு அன்று இரவே நீங்கள் பூக்களை மட்டும் எடுத்து பூஜையில் வச்சுட்டு மற்ற பொருட்கள்லாம் எடுத்து நீங்கள் சமையலறையில் எங்கெங்கே எது எடுத்தீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. அந்த நாளில் விரதம் கடைப்பிடிக்கிறவங்க நிலைவாசலில் இதை வைக்கும்போது மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பொருட்கள். இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாமரை மலர் வாங்கி நிலைவாசல்ல இந்த பொருளோட சேர்த்து வைக்கிறது இன்னும் சிறப்பு. தாமரை மலர் கிடைச்சா தாமரை மலரையும் வாங்கி வைங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.